ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம நேற்று பேசினோம் இல்லைங்க, வரலாற்றை மீட்போம் அப்படின்னு, அதோட கண்டினியூஷன் தான் இது. என்ன மனுஷங்க அந்த பாலகிருஷ்ணன் சார், அவ்வளோ அழகாக ஒரு விஷயத்த சொன்னார். எந்த கரும்பை எடுத்தாருன்னு தெரியல, எப்படி ஜூஸ் புழிஞ்சாருன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ டேஸ்டான ஜூஸை நமக்கு கொடுத்துட்றாரு. அதில் ஒன்று தாங்க இது. நம்ம தமிழர்களுக்கான தொன்மையும் வரலாறும் பண்பாடும் நிறைய சங்க இலக்கியங்கள்ல இருக்குன்னு எடுத்து காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. சிந்து வெளிக்கும் கீழடிக்கும் உள்ள தொடர்புகள் எல்லாமே அளந்து சொன்னாரு. நம்மளோட சங்க இலக்கியத்திலிருந்து நிறைய ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது. நார்த் இந்தியாவில் இருக்கிறதுல ரெண்டே ரெண்டு கதை தான். அந்த ரெண்டு கதையுமே உருட்டுறது தான். அதுல ஒரு கதை முழுக்க முழுக்க உருட்டுறது தான். அதுல மகாபாரதத்துல உருட்டின தாயப்பாசை பத்தி அவங்க கிட்ட ஒரு டேட்டாவும் கிடையாது. ஆனா சங்க இலக்கியத்துல அந்த தாயப்பாசத்துக்கான விளக்கங்கள் நிறைய இருக்குங்கிறதையும் சொன்னாரு. இத நான் மட்டும் கேட்டா பத்தாது, நீங்களும் கேளுங்க.
பிபி லால் அப்படின்னு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அறுபது இல்லை, அந்த பாட்டரி பட்னா கான்ஃபரன்ஸு அறுபத்தி மூணுல ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, பாட்டரியை பற்றி பட்னாவில் நடக்குது. பிபிலால்லாம் கட்டுரை சமைக்கிறாங்க. இந்த பிபிலாலுக்கு வந்து ஒரு பெருமை ஒரு பெருமை உண்டு. அவர் வந்து சில விஷயங்கள்ல வந்து இந்த கருப்பு சிவப்பு பாண்டம், இந்த பெருங்கல் பாண்டம், இந்த பாண்டங்களுக்கும் ஆதிச்சநல்லூர் இதுக்கும் சிந்துவெளிக்கு இருந்திருக்கக்கூடிய தொடர்பு இதெல்லாம் சொல்றார். அது மட்டும் கிடையாது, அரிக்கமேடுல கிடைச்ச அந்த அம்போரா பானை, அது ஒரு ஒயின் ஜாடி, இந்த வெளிநாட்டு மதுவகையை கொண்டு வந்த ஒரு ஜாடி, அந்த ஜாடியில கிடைச்ச வேதியியலுடைய ஸ்டடி, இது வந்து ரோமானியத்தினுடைய இந்த அரசனுடைய காலகட்டத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட மது, அதை சங்க இலக்கியம் சொல்லுது, சங்க இலக்கியத்தை சொன்னதை அகழாய்வு ப்ரூவ் பண்ணுதுன்னு எழுதினவர் பிபிலால். அந்த அளவுக்கு மரியாதைக்குரியவர். ஆனால் ஓய்வு நேரம் நெருங்கிய போது அவர் ஒரு வேறு திசையில் பயணித்து வேறு ஒன்றை, இதுவரைக்கும் கிடைக்காத ஒன்றை தேடிக்கொண்டே இருந்தார். அவர்தான் மகாபாரத காலம் என்று ஒரு பெயரை சூட்டினார், மகாபாரத் ஏஜ். எதன் அடிப்படையில் மகாபாரத காலம் என்று சொல்கிறீர்கள் என்று வரலாற்று ஆசிரியர்களை நான் கேட்க விரும்புகிறேன். நானும் திருப்பி திருப்பி கேட்டேன், எதை வச்சு நீ மகாபாரத காலம் சொல்ற? கீழடியே ஒத்துக்கிற மாட்டேன். கீழடியில தோணுன பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முகநூல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஐம்பது வருஷத்துக்கும் பெரிய யுத்தமே நடக்கும். என்ன ஐநூத்தி ஐம்பதுன்னு சொல்லிட்ட, அது வந்து முந்நூறு தானே, இந்த அடுக்குல கிடைச்சதா அந்த அடுக்குல கிடைச்சதா? இங்க கீழடியினுடைய காலத்தை நகர்த்தி கொண்டு வருவதற்கு ஒவ்வொரு ஐம்பது ஆண்டுக்கும் நாங்க ஒரு யுத்தம் நடத்த வேண்டியிருக்கு. அங்க முழுசா ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு தான் ஒரு அது கணக்கே கிடையாது. அது திரேதா யுகம், அது அந்த யுகம், அங்கிருந்து சவுண்டு கேட்டுச்சு, இங்கிருந்து அது வந்துச்சு, அப்படி இவங்க எல்லாம் இருந்தாங்கன்னு கதை விடலாம். இந்த நாங்க திருப்பி கேட்கறது வந்து நீ எதை வச்சு மகாபாரத காலம்னு சொல்ற? மகாபாரதம் காலம்னா எது இருக்கணும்? பாரதம்னு பேர் வச்சுக்கோம்ல, மகாபாரதம்னா கட்டாயம் பகடை இருக்கணும். இந்திய பண்பாட்டினுடைய வரலாறே கட்டமைக்கப்பட்டதே பகடை உருட்டி விட்டதுல தான். இன்னைக்கு வரைக்கும் உருட்டிக்கிட்டே இருக்கோம்.
அப்படின்னா அப்ப மகாபாரதம் நீ சொல்றீல, அகிச்சத்ரான்னு ஒரு இடம் இருக்கு, இவருக்கு தெரியும். அஸ்தினாபுரம்னு சென்னை டெல்லிக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. அந்த அஸ்தினாபுரம் அகிச்சத்ராலாம் வந்து இவங்கெல்லாம் சில இடங்கள்லாம் வந்து சிராண்டு அதில் வருவாங்க, சிராண்டு வராது. அகிச்சத்ரா, ஹஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தா, இந்த பேரெல்லாம் பாருங்களேன். இந்திரபிரஸ்தா, அஸ்தினாபுரம், அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தா, இந்த பேர் இருக்கிறதுனாலே அது மகாபாரதம் ஆயிடுச்சு. அப்ப அப்படி பார்த்தா என்ன ஆகிறது? நாங்க சிந்து சமவெளியில கொற்கை, வஞ்சி, தொண்டி, பாண்டியன், சேரன், மாறன், வழுதி, கண்ணகி, கோவலன், பூம்புகார்லாம் கண்டுபிடிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்துலயே கோயம்புத்தூர்ல வந்து சொல்லிட்டு, அது உனக்கு தெரியுமா கொற்கை வஞ்சி தொண்டினா என்னன்னு தெரியுமா? கொற்கை வஞ்சி தொண்டி நீ கேள்விப்பட்டது இல்லையே, நீ கேள்விப்படாத பாரி, ஓரி, பேகன், கொற்கை வஞ்சி தொண்டி, மாறன், வழுதி அப்படின்லாம் நாங்க நூத்துக்கணக்கான பேரை சிந்து வெளியில கொத்து கொத்தா அள்ளிட்டு வந்து இதுதான்டா எங்களுடைய சங்க இலக்கியம் மூதாதையர்கள் இருந்த பகுதின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை பத்தி பேசவே மாட்ற நீ வந்து இந்து பிரஸ்தா அந்த பிரஸ்தான்னு வச்சுட்டு எதை வச்சியா சொல்றேன்னு கேட்டா பகடை கிடைச்சிச்சா? இப்பதான் மூணு நாளைக்கு முன்னாடி உங்க ஃப்ரெண்டு வந்தாரு, கட்நாயக்குன்னு ஒருத்தர், இப்போ ஒரிசால வேலை பார்க்குறாரு. அவர் வந்து சூப்பரண்டா இருக்காரு. அவரை நான் லஞ்ச் டயத்துல பார்த்தேன் மூணு நாளைக்கு முன்னால. அவரை பாராட்டினேன். ஏன் பாராட்டினேன் கேட்டேன்னா, அவர் போய் இந்த இந்த உத்தரப்பிரதேச ஒரு இடத்துல தோன்றார். இப்போ ஒரு நாலு வருஷம் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த எந்த இடம், அஸ்தினாபுரம்ங்கிற இடத்துல போய் தோன்றாரு. அஸ்தினாபுரம்ன்றது கட்டாயம் ஒரு மாதிரி கிடைச்சிரும் அப்படின்ட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இப்போ ஆஸ்திரேலியாவோட நம்ம கிரிக்கெட் மேட்ச் நடந்துச்சு பார்த்தீங்களா? அது நம்ம தோத்து போறோம், திடீர்னு ஒரு ஆள் ஒரு பொருளை கிளப்பி விட்டாரு. அஸ்தினாபுரத்துல இருந்தா ஆஸ்திரேலியா வந்து அதெல்லாம் ஒண்ணுதான் அப்படியே போன்ட்டு. அது மாதிரி நீங்க I am not joking, WhatsApp ஃபுல்லா அதான். இப்போ நீங்க வரலாறே எதுல எழுதுறது இப்ப? வாட்ஸ்அப் தான், வாட்ஸ்அப் தான் வரலாறு. நீங்க எழுதிவிட்டு நீங்க என்ன சொல்ல வேண்டியது, இந்த இடத்துல வந்து செயற்கைக்கோள் அப்படியே வந்து இப்படி நின்றுச்சு இந்த கோயில்கிட்ட வந்தோடனே அப்படின்னு நாசாவே சொல்லுதுமா. ஏ நாசா எப்படா சொல்லுச்சு? நாங்களும் கேள்விப்படுறாங்கடா, நாசாவே சொல்கிறது அப்படின்பா. நாசாவே சொல்கிறது காலையில எழுந்திரிச்சு முழிச்சவொடனே ஒருத்தன் அதை ஒரு நூறு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டான். குரூப் வச்சிருக்காங்க. இப்போ என்ன கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப்லாம் ஒவ்வொரு ஃபார்வர்டிங்குமே ஏதாவது பணம் வசூலிச்சாதான் நல்லா இருக்கும். இல்லையே, காலையில முழிச்சு பார்த்தா நூறு பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கான். நாசாவே சொல்கிறது, நாசாவே சொல்கிறது. நாசா என்னடா சொல்லிச்சு அப்படின்னு கேட்டா, இது எங்கடா ஆரம்பிச்சிச்சு இந்த மாதிரி கதைனா, நாங்க போய் கேட்டோம், இவங்க எல்லாம் போய் தோண்டிருக்காங்க. தோண்டினோன்னு கட்நாயக் தோண்டினோன்னா தோண்டின இடத்துல ஒரு பகடை கிடைச்சி. பகடை கிடைக்கவும் உடனே கேமரா கிமரா டிவி கிவி எல்லாம் வந்து தோண்டிட்டு இருக்கும்போது இவர்கிட்ட கேட்குறாங்க, பகடை கிடைச்சிருக்கு அப்படின்னு வச்சுட்டு நிற்கிறாரு. இவர் ஒரு நல்ல மனுஷன். அவர்கிட்ட கேட்டோம்னா, இது இந்த பகடை தான் நம்ம பாண்டவர்கள்லாம் விளையாண்ட பகடை யார்? அவரு இன்னும் இளைஞர், அவரை ரொம்ப வயசானவராச்சே. இதே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற பீரியட்னு வச்சுங்க, ஆமான் இருப்பாரு. அது அதுக்கு பின்னால ஒரு பெரிய பதவிக்கு போகலாம். இவர் இன்னும் வேலை இருக்கிறதுனால அவருக்கு என்ன மனசாட்சி சொல்லு சொல்ல, அவருக்கு பதில் ஆமான்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல ஒரு சிரிப்பு சிரிச்சார். அது கூகுள்லேயே இருக்கு, ஹீஸ் வலில்டுன்னு. அப்புறம் என்னங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது, இது வந்து கிபி கிபி சேர்ந்ததுங்க, கிபி ஏழாம் நூற்றாண்டு, இது மாதிரி ஆறாம் நூற்றாண்டுன்னு உண்மையை சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கான குப்தா பீரியட்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப குப்தா பீரியட் எப்படி மகாபாரதம் வர முடியும்? அதனால இந்த ஒவ்வொரு பகடை எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடி பார்க்குறாங்க, பகடையே கிடைக்கல.
ஆனா ஹரப்பால பகடை கிடைக்குது, மொகஞ்சதாரோல பகடை கிடைக்குது, லோத்தல்ல கிடைக்குது பகடை, கீழடியில கிடைக்குது, பொருந்தல்ல கிடைக்குது, கொடுமணல்ல கிடைக்குது, இங்கெல்லாம் பகடை இருக்கு. சரி, இந்த பகடையை அந்த பகடை என்னடா ஒரே மாதிரி இருக்குன்னு பார்த்தா இதுக்கான விடை சங்க இலக்கியத்தில் தான் இருக்கிறது, வேற எங்கேயுமே இல்லை. சங்க இலக்கியத்துல கலித்தொகையில ஒரு காதலி காத்துட்டு இருக்கா. அவ காதலி வந்து காதலனுக்காக காத்துட்டு இருக்கும்போது மனநிலை இருக்கும் பாத்தீங்களா? இது எப்படி சொல்லிங்கன்னா மூட் ஸ்விங் அப்படின்னு சொல்லலாம். மைண்டு எப்படி மூட் ஸ்விங்னா, லவ் வந்து is an important emotion. திடீர்னு ஒரு காதல் கை கூடி வரலைன்னா சங்க இலக்கியத்தில் நிறைய பேர் கா தலைவி வந்து ஒரு டிஸ் ஒரு what you call depressed ஸ்டேட்டுக்கே போயிடுவான். அதாவது பிதற்றிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு எதுவுமே பிடிக்கல, விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் சொல்லுவாங்களே, என்னடா பிள்ளை விட்டத்தையே பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, விட்டத்தை இப்போ சாப்பிடவும் மாட்டேது, சரியா மாட்டேது, இந்த பசலை படர்ந்தது இதெல்லாம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. பசலை படர்ந்துருச்சு, ஆள்லாம் இதாயிட்டாங்க, ரொம்ப வீக் ஆயிட்டாங்க, அனிமிக் ஆயிட்டாங்க அப்படின்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா சீஸ் டிசப்பாயிண்டட், ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருக்காங்க. அது நிறைய சங்க இலக்கிய காதல் பாடல்லாம் வரும். அப்போ அதே நேரத்தில் ஒரு காதலன் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்பார்த்த அஞ்சு பத்துக்கு வருவான்னு எதிர்பார்த்தா அவன் அஞ்சு அஞ்சுக்கே வந்துட்டான்னு வைங்க. எவ்வளோ ஜாலியாக இருக்கும் பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதே நேரத்தில் அஞ்சு பத்துக்கு வர்றேன்னு சொன்னவன் அஞ்சு பத்து ஆறு பத்தாச்சு, ஏழு பத்தாச்சு, சரி ஏழு பத்துக்கு பின்னால வந்துட்டான்னு வைங்க, அப்போ ஒன்று நல்ல வேளை ஏழரை ஆகுது அப்படின்ட்டு அவன் ஏழு பத்துக்கு வந்துட்டான்னு அது ஒரு சந்தோஷமா இருக்கும். கடைசி வரைக்கும் வராமே போயிட்டான்னு வைங்க, அப்போ எவ்வளோ துக்கமா இருக்கும். இப்ப ஒரு காதலியே காதலனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, வெவ்வேறு சம்பவம் என்னென்ன நடந்துச்சோ அல்லது இந்த பகடை விளையாட்டு சம்பந்தமா என்னென்ன சம்பவம் நடந்தோ அது எப்படி உணர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கலித்தொகையில ஒரு பாட்டுல சொல்றான். அதுல அவன் வந்து சில சில சொற்களை பயன்படுத்துறான். இந்த பகடை, இந்த கீழடியில கிடைச்ச பகடையெல்லாம் வந்து இது பேர் பகடை, இதுக்கு பேர் வந்து வல், இதுக்கு பேர் வல்லாட்டம்னு பேர். இந்த வல்லாட்டம், இந்த வல்லுக்கு வந்து அதுல காயை நகர்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த காய்க்கு பேர் தாய தாயை நகர்த்த பாரு, அதுக்கு பேர் நாய். இந்த ஊர்ல உங்க ஊர் பக்கம்லாம் நாயின்னு சொல்லுவாங்களான்னு தெரியல, எங்க ஏரியா பக்கம் நாயின்னு சொல்லுவாங்க இருக்கா? இந்த வல் வல்ல நாய் அப்படிங்கிறது இங்கேயும் இருக்கு, மதுரை பக்கத்துல இருக்கு, தொல்காப்பியத்திலையும் இருக்கு, தொல்காப்பியத்துல இருக்கு. அதனால சாரியை தானே, அநேகமா சாரியை சாரியை இலக்கணம் இவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த ஃபீல்டுல இருக்கிறவங்க, நாங்களாம் வெளியே போயிட்டாங்க. சாரியை பத்தி சொல்லும் போது இந்த எப்படி வரும் வல்லப்பலகை, வல்ல நாய், இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இது வரும் அப்படிங்கிறத தொல்காப்பியத்துல வல்ல பகடைக்கும் இலக்கணம், வல்லுக்கும் சொல் இலக்கணம், வல்லுல பயன்படுத்துகிற நாய்ங்கிற ஒரு கலை சொல்லாக்கம், அந்த நாய் இன்னைக்கு வரைக்கும் நாய் தான். அப்ப தொல்காப்பியத்துல அப்படிப்பட்ட ஒரு பகடை பரம்பரை நமக்கு இருக்கு. அதை பகடை விளாண்டு ஆளுங்கெல்லாம் ஒரு ஊரை விட்டு போயிடுறாங்க. அந்த ஊர் கைவிடப்பட்ட ஊர் வந்து இந்த வல்லப்பலகை வந்து செல்லரிச்சு போய் கிடக்கு. சங்க இலக்கியத்துல ஒரு காட்சி வருது. யா எல்லாரும் விட்டுட்டு போன ஊர்ல வந்து ஒருத்தன் மட்டும் தனியா இருக்கிறான். அது ஒருத்தன் மட்டும் தனியா இருக்கிறான். தனி தனிமகனார் அப்படின்னு ஒருத்தர், அவருடைய பேரே வந்து அந்த விட்டுட்டு போன ஊர்ல இருக்கக்கூடிய தனிமகன். அங்க கைவிடப்பட்ட வல்ல பலகை, இப்படிலாம் சங்க இலக்கியத்துல இருக்கு. அந்த சங்க இலக்கியத்துல இந்த சொல்ல பயன்படுத்துறான்.
வித்தம் அப்படிங்கிற பேரு. இங்க உருட்டி விடும் போது கிடைக்கிற நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, வித்தம். வித்தம் சொன்னா அதை உருட்டி விடும் போது வெறும் ரெண்டு ரெண்டு உருட்டும் போது இதுலயும் ஒண்ணு அதுலயும் ஒண்ணு வந்தா ரெண்டா நம்பர், ரெண்டு நம்பர் தான் கிடைக்கும். இதுல ரெண்டு அதுல ஒண்ணு வந்துச்சுன்னா மூணு கிடைக்கும். இதுல ரெண்டு அதுல ரெண்டு கிடைச்சா நாலு கிடைக்கும். இதெல்லாம் வந்து சிறு வித்தம், சின்ன நம்பர், சிறு வித்தம். அப்புறம் வந்து உருட்டி விடும் போது ஒரு முடிச்சோன்னா அஞ்சுன்னு வந்துச்சுவீங்க. அப்புறம் அது பேர் மறுதாயம் பேரு. திருப்பி அஞ்சுன்னு கேட்பான், ரிப்பீட் கேட்பான். திருப்பி பேரு, அதுக்கு பேர் மறுவித்தம். அப்படி விட்டு அஞ்சு போட்டு திருப்பி அஞ்சுன்னு கேட்டு அந்த அஞ்சு விழுந்துருச்சுன்னா அதுக்கு பேர் மறுவித்தம். இவன் என்ன சொல்றான், சிறுவித்தம் வந்தப்ப மைண்ட் எப்படி போகும், ஏன்னா காய் நகராதுல்ல, அப்ப மகிழ்ச்சி கம்மியா இருக்கும். அவன் வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா அவளுடைய மனசு எப்படின்னா சிறுவித்தம் கிடைச்சது மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து மறுவித்தம் கிடைச்சது கொஞ்சம் ஜாலியா இருக்கும்ல, அவன் வர்ற டயத்துனா அது மறுவித்தம் கிடைச்சது மாதிரி இருக்கு. அப்புறம் கடைசியில வந்து வரவே போயிட்டான்னு வைங்க, வராமே போயிட்டான்னு கேட்டீங்கன்னா அவன் கையில இருந்த காசையும் இந்த விளையாட்டுல, நம்ம படத்துல ஒரு இவன் பருத்தி வீரன் படத்துல உட்காந்து விளையாடுவாங்கல்ல, சும்மா மாடு வாங்க போகணும்னு ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு விளையாடுவாங்கல்ல, அது மாதிரி விளையாண்டு விட்டு. அதே மாதிரி வடிவேல் இன்னொரு படத்துல வேற பக்கத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் திண்ணையில உட்காந்து கோர்த்து விட்டுருவாங்க. அது மாதிரி இவனை சும்மா இருக்க இல்ல இருக்கிற காசெல்லாம் போயிருச்சுன்னு வைங்க, அப்படி வயிற்று இழந்தான். அது கையில இருந்தது எல்லாத்தையும் போட்டு வித்தம் போட்டு இழந்துட்டானா ஒருத்தருங்க, அவனுடைய மனநிலை எவ்வளவு துக்கமா இருக்கும். அது மாதிரி இவன் கடைசி வரைக்கும் வரலைன்னு வச்சுங்க, அவருடைய மனநிலை இப்படி இருக்கு. ஆனா அதிகபட்ச மகிழ்ச்சி அவள் மனதில் வருகிறது. அவன் உடனே வந்தவனே அவன் வந்து ஜாலியா வேற பேசிட்டு இருக்கான். அது பத்துருவம் பத்துருவம் பெற்றான் மனம் போல. பத்தாம் நம்பர் கிடைச்சவனுடைய மனசு மாதிரி அவன் மனசு இருந்துச்சான். நம்ம ஆளுங்கெல்லாம் உரைக்கு ஆசிரியர் தான் எழுதியிருக்காங்க, இடைக்கால உரை ஆசிரியர்லாம். பத்துருவம்னா என்னையா, பத்துருவம் என்ன? நம்ம ஊர்ல நம்ம இப்போ இந்த ஏழு தானே விழுகுது, இதுவான விழுகுது, இந்த மாதிரி இல்லை. நம்மகிட்ட இந்த செவ்வக பகடை தான் விளையாண்டுருக்கோம். செவ்வக பகடை இந்த பித்தளையில ஒரு பகடை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த செவ்வக பகடை உருட்டிங்கன்னா அதிகபட்சம் எத்தனை நம்பர் கிடைக்கும்? எட்டு. செவ்வக பகடையில வந்து இந்த சைடுல நீங்க புள்ளி வைக்க முடியாதுல்ல, நாலு தானே கிடைக்கும். இப்ப இப்படியே நிக்க நடுவா நிக்காதுல்ல. அப்ப ஒரு சைடு நாலு இன்னொரு சைடு நாலு வந்தா அதிகபட்சம் எட்டு கிடைக்கும். ஒரு சைடு மூணு ஒரு சைடு நாலு வந்தா அதிகபட்சம் ஏழு கிடைக்கும். அப்ப அதிகபட்சம் எட்டு. ஆனா சங்க இலக்கியம் பத்து உருவம் பெற்றான் மனம் போல அப்படின்னு சொல்லுது. இது வரைக்கும் உரையாசிரியர் யாருமே அதுக்கு உரையில்லை. இப்ப கூகுள் படிச்சு பாருங்க, பத்துருவம்னா என்னன்னு சொன்னதை எங்க புத்தகத்தில் எழுதியிருக்கோம். இந்த பத்துருவம்ங்கிறது தான் ஹரப்பாவில் விளையாடிய பகடை, மொகஞ்சோதராவில் விளையாடிய பகடை, லோத்தலில் விளையாடிய பகடை, கீழடியில் விளையாடிய பகடை, சங்க இலக்கியம் சொல்லுகிற பகடை. இந்த பகடை மிகச்சரியாக, அதான் நான் பகடைகள் உருள்கின்றன ஒரு கூட்டத்தில் பேசினேன். புதிய பகடைகள், வரலாறு புதிய பகடைகளை உருட்டி விடுகிறது. வரலாறு புதிய பகடைகளை உருட்டி விடுகிறது. அதனால்தான் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். சங்க இலக்கியம் என்பது இன்னும் முழுவதுமாக வாசிக்கப்படாத கீழடி. கீழடி என்பது இன்னும் முழுவதுமாக தோண்டப்படாத சங்க இலக்கியம். சங்க சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே.
கேட்டிங்களா? இது தாங்க பாலு சார். இன்னும் இவரோட நிறைய டை டேட்டாஸை அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.